மணியக்கா, சட்டை தச்சாச்சா?
வாம்மா. என்னம்மா இப்படி கேட்டுவிட்ட?
சட்டை ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சும்மா, இந்தாம்மா.
சரி, தச்சாச்சு.
இந்தாம்மா, தச்சாச்சும்மா.
சரி, வரவா?
வரவாவா? எவ்வளவுன்னு கேட்கல, காசு என்னன்னு கேட்கல, வரவான்னா என்னம்மா அர்த்தம்? சட்டையை வாங்கிட்டு
நான் காசு கொடுக்கும்போது கொண்டு வந்து தர கேட்பேன் இல்லைக்கா.
கொடுக்கும்போது
அவசரமாக வெளியில் போய்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு பர்ஸை திறந்து காசு எடுத்து கொடுக்க அவசரம் இல்லை.
வந்து தந்துருவான், என்ன தராமலா போவான்?
நீ தீபாவளிக்கு தச்சியம்மா, அது காசு கொடுத்தியா நீ?
தர்றேன் தர்றேன், மறந்துட்டேன்.
மரியாதையா சட்டையை கொடுத்துமா. இங்கே உண்டாமா?
ஐயா, என்ன இப்படி பேசுறிய மூஞ்சில் அடிச்ச மாதிரி?
மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசல, அப்படியே தான் பேசுறேன். என்னால முடியல. நேத்து 3 பேரு கூல் பேல அனுப்புறேன் போனவன் இன்னும் காணா, போனா அடிக்கல. இந்தா இப்பவும் நீங்க இதுக்கு முன்னாடி 2 பேர் இப்படி இருந்தா நாங்க எப்படி கடையை ரன் பண்றது? அவங்களுக்கு எப்படி சம்பளம் கொடுக்கறது?
அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவோம்ல, நம்பிக்கை இல்லாமலா இருக்கியே.
நம்பிக்கை இல்லம்மா, எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த தைய கடையில தான் இப்படி பண்றாங்களா, இல்ல எல்லா கடையிலும் பலசர கடையில இருந்து கருவாட்டு கடை கடைங்க அப்படிதான் பண்றாங்களான்னு தெரியல.
சரி, அவசரமா போறேன், வந்து தந்துடுறேன், கொடுங்க.
என்னால அவசரமா போறே இல்ல, அவசரமா காசு கொண்டு வரணுமா இல்லையா? சிரிக்காதீங்க, நான் என்ன காமெடியா பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
பஜாருக்குள்ள ஜாமான் வாங்க போறேன், வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு மிச்சம் இருக்கிறத பார்த்து கொடுத்துட்டு போறேன்.
வயிற்றுல பேசிக்கிட்டு இருக்கேன். மிச்சம் இருந்தா குடுப்பீங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டீங்க.
சட்டையை கொடுங்க இப்ப. இல்லைன்னா அடுத்த வரையில கொண்டு வந்து தாரான்.
அடுத்து எப்போ வருவீங்க?
வருவான் வருவான். அடுத்த சட்டை தைக்கிற
வாயை மட்டும் வக்கனையா பேசுங்க, முடியாதுமா.
அடுத்து திருப்பி பொங்கலுக்கு வந்துருவான் இப்ப.
நான் உங்களை எப்படி திட்டுறதுன்னே எனக்கு தெரியல, எனக்கு வார்த்தையும் தெரியாது.
சரி.
இனிமே கத்துக்கிட்டு வந்ததே உங்களெல்லாம் நான் திட்ட போறேன், சரியா? நான் முடியாது. 1000 ரூபா கொடுத்தாலும் 10,000 ரூபா கொடுத்தாலும் என் கூலி இந்தா 3 சட்டைக்கு 1000 ரூபா டிசைன்லாம் வச்சு தச்சிருக்கேன், சரியா? 1000 ரூபா கொடுத்தா குடிப்பேன் சட்டையை. இல்லைன்னா நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்குனாலும் போய்க்கங்க, எப்படினாலும் ப்ளவுஸ் தைச்சு போட்டுக்கோங்க, நான் சட்டையை கொடுக்க. இந்த பதிவு உண்மையிலே இந்த காசு கொடுக்காமதே பல பேர் இருக்கேன், உண்மையிலே சொல்கிறேன். நல்ல ஒரு சிலர் பேர் பாவம் தைக்க முன்னாடி காசு கொடுத்துறான். இன்னையில இருந்து இனிமே முடியலை, முழு பணமும் கொடுத்தாதே சட்டை துணியவே கையில் வாங்குவேன். கரெக்டாக ஒரு வாரத்துக்குள்ள நான் தச்சு கொடுத்துறேன், சரியா? ஆனால் இனிமே முன்பதிவு அரை காசு ஒரு காசுலாம் இல்லை, எவ்வளோ புல் காசோ அம்பட்டை வாங்கினாதே இனிமேல் சட்டை துணியவே வாங்குவேன். நான் முடிவு எடுத்துட்டேன், முன்பணம் வாங்காமல் நீ எவன் டைமே சட்டை துணி வாங்க மாட்டேம்மா. போங்கம்மா.